பூந்தமல்லியில் பெண்கள் விடுதி இருக்குது, ஒரு பெண்கள் விடுதி. அந்த பெண்கள் விடுதியில் ஒரு ரெண்டு பில்டிங் இடையில ஒரு கேப் இருக்கும்ல, அந்த கேப்பில் ஒரு சின்ன ப பிறந்து மூணு நாலு நாட்களே ஆன ஒரு குழந்தை தொப்புள் கொடி கூட அறுக்காமல் கண்டெடுக்கப்படுது. எப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த குழந்தைய எப்படி கண்டுபிடிக்கிறான்னா, அந்த விடுதியில் இருந்த பெண்களுக்கு ஒரு பூனை கத்துற மாதிரி சவுண்டு கேட்டிருக்குங்க. கேட்ட உடனே அந்த விடு விடுதியோட உரிமையாளர் யுவராணிங்கிறவங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பூனை கத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. யுவராணியும் சரி பூனை தானே கத்துது, சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூனை தன்னால் தப்பிச்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாளாக கேட்டுட்டு இருந்தோம்னா சரி போய் பார்ப்போம் என்ன தான் இருக்குன்னு அப்படின்ட்டு போய் பார்த்தா சின்ன பச்சிளம் குழந்தை, ரெண்டு நாள் நாலு நாளோ அஞ்சு நாளோ அதுதான் அது. அந்த மாதிரி ஒரு குழந்தை எறும்புலாம் கடித்து கண் காது மூக்கு எல்லாமே வீங்கி போய் இருந்திருக்குங்க. அதை எடுத்து ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. அந்த யுவராணிங்கிற கதறி கதறி அழுதுறாங்க. பெத்த தாய் நாய் மாதிரி குப்பையில் தன்னோட பச்சை குழந்தைய வீசிட்டு போயிட்டா. ஆனால் அந்த யாருன்னே தெரியாத அந்த யுவராணி வந்து கதறி கதறி அழுதாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. அந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள் ரெண்டு மூணு வாரத்திலேயே அதை போட்டவங்க தாங்களாக முன் வந்து கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகுறாங்க. இந்த மாதிரி நான் தான் போட்டேன், இந்த மாதிரி நான் தான் என் காதலன் கூட சேர்ந்து இருந்தேன், அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை உருவாகி பாத்ரூமில் வச்சே பிறந்துருச்சு, அதனால் தூக்கி தூர வீசிட்டேன் அப்படின்னு வாய் கூசாமல் போய் அங்கே போய் சரண்டர் ஆகிருக்காங்க. அது கொஞ்ச நேரம் வச்சு அதுவும் கடந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகி அந்த குழந்தை இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருந்து இறந்து போயிடுச்சு. எவ்வளோ கொடுமையான விஷயம் இல்லையா? கஷ்டப்பட்டு காப்பாற்றி அதை பிழைக்க வைக்க முடியல. அந்தளவுக்கு கொடுமையான விஷயம் நடந்திருக்கு. அந்த இறந்து போயிடுச்சுங்க. இப்போ அந்த யுவராணி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, கதறி அழுதாங்க. அந்த குழந்தைய பெற்ற தாய் கதறி அழுதுருப்பாளான்னு தெரில, ஆனால் அந்த யுவராணி கதறி அழுதுறாங்க. அந்த குழந்தை இறந்து போச்சு. கஷ்டப்பட்டு காப்பாற்றி பிரயோஜனம் இல்லாமல் போச்சுங்க. இந்த மாதிரி கொடூரமாக செய்கிற அந்த கொடூர காதல்ங்கிற பேரில் கழிசடை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கழிசடை வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி கேவலமான வேலையை பண்ணுறாங்க. தங் தான் வந்து சேர்ந்துருக்கணுன்னா சேர்ந்துருந்து குழந்தை பெற்றுக்கிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பார்க்கணுமா சொல்லுங்கள்? ஒரு குழந்தை உருவாகுதுன்னா அப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நீ போய் சேர்ந்துரு, அதுக்கு முன்னாடி என்ன உனக்கு அவசரம் இது? ஆ சொல்லுங்கள். இவ்வளோ வாய் கூசுது, உனக்கு என்ன அவ்வளோ அவசரம் என்ன இது? ஏன் சொல்லுங்கள். அவ்வளோ அவசரப்பட்டு உனக்கு குழந்தை உருவாச்சுன்னு அந்த குழந்தைய தூக்கி தூர வீசுத. சேர்ந்துருக்கும் போது இதெல்லாம் யோசிக்க மாட்டியா நீ? ஆ யோசிச்சு யோசிச்சு பாருங்கள். காதலுங்கிற பேரில் கேவலமான வேலையை பார்த்துட்டு ஒரு உயிரை சாவடிக்காதீங்க. அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. கஷ்டப்பட்டு காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றியும் அந்த சின்ன குழந்தைய பிழைக்க வைக்க முடியல. அது ஒரு உயிர் உலகத்துக்கு வந்து உலகத்தில் வாழாமலே அழிஞ்சு போகுது. எதனால்? உங்கள் தேவைக்காக நீங்கள் சேர்ந்துருக்கீங்க, உங்கள் ஆசைக்காக சேர்ந்துருக்கீங்க, உங்கள் சந்தோஷத்துக்காக சேர்ந்துருந்து ஒரு உயிரை பெற்றெடுத்து அதை சாவடிக்கிறீங்க. இந்த பாவம் சாபம்லாம் உங்களை சும்மா விடாது, அவ்வளோதான். கண்டிப்பாக சும்மா விடாதுங்க, கண்டிப்பாக சும்மாவே விடாது. அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ அசிங்கமான செயலை செஞ்சு அவங்க வாழ்க்கையே பாவ வாழ்க்கையாக ஆக்கி ஆக்கியிருக்காங்க. அந்த அந்த ரெண்டு பேர் மேலேயும் அந்த தாய் மேலே வழக்கு பதிவு செஞ்சு இப்போ கைது பண்ணாங்களா இல்லையான்னு இது வரைக்கும் தெரியல. அந்த குழந்தை இறந்து போனனால வழக்கு பதிவு பண்ணி பண்ணியிருக்காங்க அந்த தாய் மேலே. ஓகே மக்களே, இதை பற்றி இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடக்குது. குழந்தைய பெற்றுக்கிட்டு தான் தான் சந்தோஷத்துக்காக சேர்ந்து இருந்துட்டு ஆணும் பெண்ணும் குழந்தை வந்தவொடனே குழந்தைய தூக்கி வீசிடுறாங்க. அவன் சந்தோஷத்துக்காண்டி சேர்ந்துருந்தால் குழந்தை வரும் தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீ குழந்தை இந்த மாதிரி சேர்ந்துருந்து உன் அவசரத்தைப்பட்டு குழந்தைய சேர்ந்துருந்து குழந்தைய பற்றி அதை தூக்கி தூர வீசுறீங்க? தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. பாவத்தையும் சாபத்தையும் சேர்த்துக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் மட்டும் சம்பவத்தில் சந்திக்கலாம். Until then, bye, take care.